என் வாழ்க்கை பயணம் இங்கேதான் தொடங்கியது சௌந்தரா. அந்த சின்ன கிராமத்தின் மண்ணில் என் குழந்தை பருவம் விதையாய் வளர்ந்தது.
ஐயா, அப்போது உங்கள் மனதில் என்ன மாதிரியான கனவுகள் இருந்தது?
கனவுகளுக்கு வயது கிடையாது மகனே. ஆனால் அப்போதெல்லாம் நான் உலகத்தை அறியாத ஒரு சிறுவன்தான். ஆனாலும் உள்ளுக்குள் ஓர் அலைபோல் ஆன்மீகம் எப்போதும் நெஞ்சை தொட்டுக்கொண்டே இருந்தது.
என் பள்ளி நாட்கள் எளிமையானவை. படிப்புடன் கூடிய விளையாட்டு, ஆனந்தம் நிறைந்த களியாட்டம். ஆனால் அடிக்கடி நான் ஒரே கேள்வியை மனதில் வைத்திருந்தேன். இந்த வாழ்க்கையின் உண்மையான அர்த்தம் என்ன என்று.
ஐயா, அந்த காலத்திலே அந்த கேள்வி உங்களை துரத்தியதா?
ஆம் மகனே, அது குழந்தைப் பருவமே இருந்தாலும் அந்த ஆழ்ந்த கேள்வி உள்ளத்துக்குள் விதையாய் நட்டுக்கொண்டது.
என் பெற்றோர் எளிமையானவர்கள்.
Does anybody want some more rice?
அன்னையின் பாசம் என் மனதுக்கு வழிகாட்டி.
Yes, please. That was delicious.
அப்பாவின் உழைப்பை பார்த்து கடின உழைப்பின் மதிப்பை கற்றுக்கொண்டேன்.
Does anybody want some more rice?
Yes, please. That was
ஐயா, அந்த அன்னை தாயின் அன்பே உங்களை ஆன்மீக பாதைக்கு இட்டுச் சென்றதா?
அம்மாதான் முதல் குரு மகனே. அவரின் பார்வையில் பாசம் மட்டுமல்ல, ஒரு தெய்வீக தீபமும் எப்போதும் பிரகாசித்தது.
ஒரு நாள் எங்கள் கிராமத்திற்கு வந்த ஒரு சந்நியாசியை பார்த்தேன்.
My son, always remember where you came from and the values we instilled in you.
our பேசியது என் உள்ளத்தை தீண்டியது.
They will guide you through life.
அந்த நிமிடமே நான் இந்த பிறவி வீணாக விடக்கூடாது என்று உறுதி எடுத்துக் கொண்டேன்.
My son, always remember where you came from and the values we instilled.
ஐயா, அந்த சந்திப்பு தான் உங்க வாழ்க்கையை மாற்றியதா?
ஆம் சௌந்தரா, அது என் குழந்தைப் பருவத்தின் மிகப்பெரிய திருப்புமுனை.
Sold to the gentleman in the red.
அந்த சின்ன சின்ன அனுபவங்களே N வாழ்க்கையை இன்றைய பாதைக்கு இட்டுச் சென்றன மகனே.
என் பள்ளி வாழ்க்கையை முடித்த பின் பியூசி படிப்புக்காக புதிய நகரம் சென்றேன். அந்த உலகம் எனக்கு புதிதாக இருந்தது. ஆனால் உள்ளுக்குள் ஓர் ஆர்வமும் ஓர் அச்சமும் இருந்தது.
ஐயா, கிராமத்தில் வளர்ந்த நீங்கள் அப்படி நகர சூழலை எப்படி பார்த்தீர்கள்?
முதலில் குழப்பமாயிருந்தது மகனே. ஆனால் அந்த அனுபவம்தான் என்னை சுயமாக நிற்கக் கற்றுக் கொடுத்தது.
பியூசி படிப்பு என்பது என் வாழ்க்கையின் இரண்டாவது படி. அப்போதுதான் உலகம் எவ்வளவு விரிவானது என்று உணர்ந்தேன். பாடங்களில் மட்டுமல்ல, வாழ்க்கையின் உண்மையிலும் பல பாடங்களை கற்றுக்கொண்டேன்.
ஐயா, எந்த பாடம் உங்களுக்கு அதிகம் பிடித்தது?
பாடங்களை விட வாழ்க்கையே என்னுடைய பாடமாக இருந்தது மகனே. ஆனால் தத்துவமும் இலக்கியமும் என்னை அதிகம் ஈர்த்தது.
நண்பர்களுடன் சேர்ந்திருந்தாலும் என் மனது எப்போதும் தனிமையை நாடியது.
And it looks like you are the winner. Congratulations.
அவர்களோடு சிரித்தேன், விளையாடினேன். ஆனால் உள்ளுக்குள் ஏதோ ஆழமான தேடல் எப்போதும் இருந்தது.
And it looks like you are the winner. Congratulations.
ஐயா, அந்த தேடல் உங்களை எப்பொழுதும் விட்டு போகவில்லையா?
இல்லை மகனே, அது என் மூச்சைப் போல என் உடன் இருந்தது.
இரவு நேரங்களில் நான் புத்தகங்களை மட்டும் படிக்கவில்லை, என் உள்ளத்தையும் படித்தேன். நான் யார்? இந்த உலகில் பிறந்ததன் அர்த்தம் என்ன? இந்த கேள்விகள் ஒவ்வொரு இரவிலும் என்னை எழுப்பின.
ஐயா, அந்த கேள்விக்கு பதில் எப்போது கிடைத்தது?
பதிலை தேடினேன் மகனே, பதிலே என்னை தேடி வந்தது. அது அடுத்தடுத்த அனுபவங்களில் வெளிப்பட்டது.
விஷுவல். கல்லூரி வளாகத்தில் பகவத் மெதுவாக நடந்து செல்லும் காட்சி. பின்னணி இசை சிந்தனையோடு ஒலிக்கிறது.
Ladies and gentlemen, welcome.
கல்லூரி வாழ்க்கை அது எனக்கு ஒரு புதிய உலகம்.
We have some exceptional items today.
அறிவையும் அனுபவத்தையும் விரிவுபடுத்திய காலம்.
Let's start the bidding.
ஆனால் அந்த பருவம் சோதனைகளையும் சவால்களையும் தந்தது.
Ladies and gentlemen, welcome. We have some exceptional items today.
ஐயா, கல்லூரி நாட்களில் எந்த அனுபவம் உங்களுக்கு அதிகம் நினைவில் இருக்கிறது?
வகுப்பறையில் கற்றதை விட வாழ்க்கை கற்றதுதான் மறக்க முடியாத பாடமாக இருந்தது மகனே.
So, uh, the starting bid for this project, what are we thinking?
நண்பர்கள் பல விஷயங்களில் ஆர்வம் கொண்டிருந்தார்கள்.
I was thinking we should propose a phased approach to manage the initial investment.
அரசியல், இலக்கியம், கலை. நான் அவர்களோடு கலந்திருந்தாலும் என் மனது வேறு ஓர் உண்மையை நோக்கிக் கொண்டே இருந்தது.
Yeah. So, uh, the starting bid for this project, what are we thinking?
I was thinking we should propose a phased approach to manage the initial investment.
Yeah.
ஐயா, நீங்கள் எப்போதும் தனியாக இருப்பதையே விரும்பினீர்களா?
தனிமையை விரும்பினேன். ஆனால் அது தனிமை அல்ல மகனே, அது உள்ளார்ந்த அமைதி.
Are you ready?
கல்லூரி வாழ்க்கை எளிதானது இல்லை.
One, two, three. Let the auction begin.
சோதனைகள் வந்தன, ஆசைகள் கவர்ந்தன, சில சமயம் குழப்பங்களும் வந்தன.
Are you ready?
ஆனால் அந்த எல்லாவற்றிலும் உள்ளம் எப்போதும் உண்மையை தேடி ஓடியது.
One, two, three. Let the auction begin.
ஐயா, அந்த வயதில் ஆசைகள் உங்களை தள்ளிச் செல்லவில்லைவா?
ஆசைகள் வந்தன மகனே, ஆனால் அவை மேகம் போல் வந்தும் போயின. உள்ளே இருந்த தீபம் அணையவில்லை.
அந்த காலத்தில் நான் யார் நான் என்ற கேள்வியில் ஆழ்ந்தேன். நூல்களை படித்தேன், சாமியார்களை சந்தித்தேன். ஆனாலும் பதில் வெளியில் இல்லை என்பதை உணர்ந்தேன். அது என் உள்ளத்திலேயே இருந்தது.
ஐயா, அந்த கேள்வி உங்களை ஆன்மீக பாதைக்கு தள்ளியதா?
ஆம் மகனே, அதுவே என் வாழ்க்கையின் உண்மையான தொடக்கம்.
இளமை பருவம் எனக்கு கற்றுக் கொடுத்தது, அறிவு மட்டும் போதாது, உள்ளார்ந்த விழிப்புணர்வே உண்மையான கல்வி.
Going once, going twice, sold to the gentleman in the front.
கல்லூரி வாழ்க்கைக்கு பிறகு N வாழ்க்கையில் வேலைக்கான அத்தியாயம் தொடங்கியது. புதிய சூழல், புதிய மனிதர்கள், புதிய சவால்கள் அனைத்தும் என்னை எதிர்கொண்டன.
Going once, going twice, sold to the gentleman in the front.
ஐயா, வேலைக்கு முதல் நாள் உங்களுக்கு எப்படி இருந்தது?
புதிய பள்ளிக்குச் செல்லும் சிறுவன் போல மகனே, உற்சாகமும் பயமும் கலந்த நாள்.
Going once, going twice, sold to the gentleman in the back.
அலுவலகம் என்பது சமூகத்தின் பிரதிபலிப்பு. அங்கே நான் மனிதர்களின் பல முகங்களை பார்த்தேன். உழைப்பாளி, சோம்பேறி, நெறியுள்ளவர், சுயநலத்துடன் வாழ்பவர்.
Going once, going twice, sold to the gentleman in the back.
இந்த அனுபவங்கள் எனக்கு மனித வாழ்வின் உண்மையை காட்டின.
ஐயா, அப்போது உங்களுக்கு எப்போதும் வேலையே மையமாக இருந்ததா?
இல்லை மகனே, பணி செய்தாலும் உள்ளத்தில் தேடல் எப்போதும் தொடர்ந்து கொண்டே இருந்தது.
Thirty-five, thirty-five.
சமூகத்தில் நான் கண்ட காட்சிகள் எனக்கு கற்றுக் கொடுத்தது, வாழ்க்கை என்பது சிரமங்களும் சுகங்களும் கலந்த ஓர் ஆற்றுப்போக்கு.
Do I hear forty? forty it is. thirty-five, thirty-five.
சிலர் வளமானவர்கள், சிலர் வறுமையில் தவித்தவர்கள்.
Do I hear forty?
அவை அனைத்தும் என் உள்ளத்தில் கருணையை வளர்த்தன.
forty it is.
ஐயா, அந்த கருணைதான் உங்களை ஆன்மீக பாதைக்கு இழுத்ததா?
ஆம் மகனே, பிறர் துயரை பார்த்தவுடன் என் ஆன்மா அமைதியாய் இருக்க முடியவில்லை. சேவைதான் ஆன்மீகத்தின் முதல் படி என்று உணர்ந்தேன்.
வேலை எனக்கு வாழ்வாதாரத்தை தந்தது. ஆனால் ஆன்மீகம்தான் என் உள்ளத்துக்கு அர்த்தம் தந்தது. வேலைக்கும் வாழ்க்கைக்கும் இடையே ஒரு சமநிலை தேவை என்பதை அப்போது உணர்ந்தேன்.
ஐயா, அதனால்தான் உங்களுக்கு பணி வாழ்க்கை ஒரு சாதனம் போல ஆனதா?
சரியாக சொன்னாய் மகனே. வேலை என்பது உணவுக்கான வழி. ஆனால் ஆன்மீகம் அது ஆன்மாவுக்கான உணவு.
Going once, going twice, sold to the gentleman in the front.
பணி வாழ்க்கை எனக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுத்தது. உலகில் வாழ்ந்தாலும் உள்ளத்தில் ஆன்மீகம்தான் நிலைத்த துணை.
திருமணம் என்பது மனித வாழ்க்கையின் இயல்பான படி. குடும்ப வாழ்க்கை எனக்கும் ஒரு புதிய அத்தியாயமாக தொடங்கியது. அது ஒரு பொறுப்பின் துவக்கமும் ஆகும்.
ஐயா, திருமணம் உங்களுக்கு எப்படி தோன்றியது? ஒரு கட்டாயமா அல்லது ஒரு ஆசையா?
அது சமூகத்தின் வழி மகனே. ஆனாலும் அதிலே அன்பும் கருணையும் இருந்தது. அன்பில்லாத திருமணம் ஒரு உடன்படிக்கை மட்டுமே.
குடும்ப வாழ்க்கை எனக்கு கற்றுக் கொடுத்தது ஒற்றுமை, பொறுப்பு, பகிர்வு.
Happy Diwali, everyone. Welcome to our home.
கணவன் மனைவி உறவு என்பது வெறும் வாழ்வு அல்ல, அது ஒருவருக்கொருவர் ஆன்மீகத்தில் துணை நிற்கும் உறவும் ஆகும்.
Happy Diwali, everyone. Welcome to our home.
ஐயா, குடும்ப வாழ்க்கை ஆன்மீகத்திற்கு தடையா அல்லது துணையா?
அது எப்படி வாழ்கிறோமோ அதை பொறுத்தது மகனே. சுயநலமில்லாமல் வாழ்ந்தால் குடும்பமே ஆன்மீகத்துக்கு ஒரு பள்ளியாகிறது.
குழந்தைகள் பிறந்த பின் வாழ்க்கை இன்னும் அழகானதாயிற்று. அவர்களின் சிரிப்பு, விளையாட்டு, அது என் ஆன்மாவுக்கு ஒரு பிரார்த்தனை போல இருந்தது. ஆனால் அதோடு பொறுப்பும் அதிகரித்தது.
ஐயா, அந்த குழந்தைகளை வளர்த்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருந்தது?
அது எளிதல்ல மகனே. ஆனால் பெற்றோராகும் பொறுப்பு கருணையும் தியாகத்தையும் கற்றுத்தந்தது.
குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டிருந்தாலும் ஆன்மீக தேடல் ஒருபோதும் குறையவில்லை. இரவுகளில் நான் தனியாக அமர்ந்து சிந்தித்தேன். இந்த உலகம் எல்லாம் நிலையற்றது, உண்மையானது எது என்று.
ஐயா, குடும்பப் பிணைப்புகள் உங்களை தடுத்ததா?
இல்லை மகனே, அன்பும் பாசமும் பிணைப்பு அல்ல, அது ஆன்மாவை வளர்க்கும் பாடமாகும்.
திருமணமும் குடும்பமும் அவை கட்டுப்பாடுகள் அல்ல, சேவை செய்யும் வாய்ப்புகள். அந்த சேவையே ஆன்மீக பாதையில் என்னை மேலும் வலுப்படுத்தியது.
குடும்ப வாழ்க்கை நடந்து கொண்டிருந்தாலும் என் உள்ளம் எப்போதும் ஒரு அழைப்பை கேட்டது. உண்மை எது? நான் யார்? இந்த பிறவியின் நோக்கம் என்ன? அந்த கேள்விகள் தினம் தினம் தீவிரமாயின.
ஐயா, அந்த கேள்வி உங்களை அமைதி இழக்கச் செய்ததா?
ஆம் மகனே, அந்த கேள்விகளுக்கு பதில் இல்லாமல் வாழ்வது என் உள்ளத்துக்குச் சுமையாக இருந்தது.
I offer this sacred text. Who will start the bidding?
ஒரு நாள் ஒரு சந்நியாசியை சந்தித்தேன். அவர் கூறிய வார்த்தைகள் என் உள்ளத்தை துளைத்தன. உண்மை வெளியில் கிடையாது, அது உன் உள்ளத்திலேயே உள்ளது என்று.
one hundred, do I hear one fifty?
one fifty.
ஐயா, அந்த ஒரு சந்திப்பு உங்களுக்கு வழிகாட்டியாக ஆனதா?
ஆம் மகனே, அந்த கணம் என் வாழ்க்கையின் திசையை மாற்றியது.
அன்று முதல் நான் தியானத்தை தொடங்கினேன். ஆரம்பத்தில் அது எளிதாக இருக்கவில்லை. எண்ணங்கள் புயல் போல் வந்து சென்றன. ஆனால் மெதுவாக அந்த அலைகள் அடங்கத் தொடங்கின.
ஐயா, தியானம் உங்களுக்கு என்ன தந்தது?
தியானம் எனக்கு அமைதியை மட்டுமல்ல, என் உள்ளத்தின் கதவை திறந்தது.
புத்தகங்களை தேடினேன். முனிவர்களின் வாழ்வைக் கற்றேன். யோகிகள், ஞானிகள் அனுபவித்தது நானும் அனுபவிக்க முடியுமா என்ற கேள்வி என் உள்ளத்தில் ஒலித்தது.
ஐயா, அந்த அனுபவத்தை அடைவது சாத்தியமா என்று உண்மையிலேயே நம்பினீர்களா?
ஆம் மகனே, நம்பிக்கை இருந்ததால் தான் பாதை திறந்தது.
ஒரு நாள் தியானத்தின் போது என் உடலும் மனமும் மறைந்து போகும் போலிருந்தது. நானும் உலகமும் ஒன்றாய் கலந்த உணர்வு. அந்த தருணமே என் ஆன்மீக பயணத்தின் உண்மையான பிறப்பு.
ஐயா, அதுதான் உங்களின் முதல் தெய்வீக அனுபவமா?
ஆம் மகனே, அதுவே என் ஆன்மாவின் விழிப்பு.
அந்த ஒரு அனுபவம் என் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றியது. ஆன்மீக பாதை என்றென்றும் என் நடைபாதையாகிவிட்டது.